நம்ம குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்பொழுது ரொம்ப பசியோடு வருவாங்க. அந்த டைமில் அவங்களுக்கு பிடித்தமான ஒரு ஸ்வீட்டாகவும் இருக்கணும், அதுவும் இல்லாமல் அவங்களுக்கு வயிறு நிறையிற மாதிரி ஏதாவது செஞ்சு கொடுக்கணுங்க. இந்த டைமில் நம்ம ரவை இனிப்பு பணியாரம் செஞ்சோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்காக நம்ம ரவையை வந்து ஒரு கப் எடுத்திருக்கோம். இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூட பார்த்தீங்கன்னா நாலு ஏலக்காவும் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக ஒரு கப்பு வெல்லம் தட்டி வச்சிருக்கோம். இதை வந்து ஒரு சாஸ்பானில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு பவுலில் அரைச்சி வச்சிருக்கிற ரவையும் சேர்த்துட்டு அது கூட பார்த்தீங்கன்னா அரை கப்பு கோதுமை மாவு சேர்த்துட்டு அது கூட அரை கப்பு தேங்காய் துருவலும் சேர்த்துட்டு கரைச்சி வச்சிருக்கிற வெல்லத்தை சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இது நல்லா கலந்ததுக்கு அப்புறம் ஒரு கப்பு பால் எடுத்து வச்சிருக்கோம். அதையும் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துட்டு நல்லா பணியார மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கலாங்க. இதுல ஒரு பிஞ்சு சோடா உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு இதை வந்துட்டு பணியாரக்கல்ல சூடு பண்ணிட்டு அதுல கொஞ்சம் கொஞ்சமா நெய் சேர்த்துட்டு இந்த மாவு அதில் சேர்த்துட்டு ஒரு பக்கம் நல்லா பொன்னிறமா வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டு ரெண்டாவது பக்கம் பொன்னிறமா வெந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்து பாருங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். மைல்டான இனிப்பு தான் இருக்கும். அதுவும் குழந்தைங்களுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க, பசியும் போகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஃபுடி தமிழா ஃபாலோ பண்ணுங்க.